ஐயா சொன்ன பாறையை நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். வீரப்பன் அவர்கள் இருந்த தங்கியிருந்த வனத்துக்கு வந்துட்டோம். இந்த பாறைக்கு மேலே போகிறது தான் இப்போ ரிஸ்க்கு. இப்போ எந்த வழியில் நான் போவனே தெரில. நான் கீழே இருக்கேன், எனக்கு மேலே அங்கே இருக்குது அம்மா முள்ளு. எனக்கு மேலே அந்த பாறை அங்கே இருக்குது. சரி, இந்த இதில் ஒரு தடம் போகுது, இதில் போய் பார்க்குறேன். என்னன்னு தெரியலிங்க. அந்த புதையிலேருந்து இங்கேருந்து வரும்போது எல்லாம் ஓடுச்சு. இந்த பன்னிக்குட்டிங்களாக தான் இருக்கும். அதுங்க தான் குட்டி போட்டு வச்சு வெள்ளாமை காட்டை வந்து நாசம் பண்ணி வைக்குதே. நான் கத்த போகிறேன், எதுக்கிட்டேயாவது மாட்டிக்கிட்டு எப்படியாவது வந்து காப்பாற்றி விட்ருங்க. அப்படிங்கிறாங்க. எல்லாம் காசு வாங்கி தின்னு விட்டு காட்டி கொடுத்துக்குதுங்க. சரி, அவங்க அன்னைக்கு பசி என்ன பண்ணுவாங்க, காசை வாங்கி சாப்பிட்டுட்டு காட்டி கொடுத்தாலும் கொடுக்காட்டியும் அடி விழுவுது. அவர் சொன்ன பாறை இங்கே இருக்குங்க, பெரிய பாறை. அது உள்ளே அந்த செடியெல்லாம் மறைச்சிட்ருக்கு. இப்போ அந்த பாறைக்கு போகணும்னா இந்த வழியாக இங்கே ஏதோ சந்து இருக்கும், அதில் தான் பூந்து போகணும். வாங்க காட்டுறோம் பாருங்கள் எப்படின்னு பாருங்கள். அந்த புதை மரம் அப்படி எப்படி இருக்குன்னு இப்போ பார்த்தீங்கன்னா சரியாக. நண்பா, சந்தன காடு எப்படின்னு தெரியுங்களா? இன்றைக்கி அந்த காடு எப்படி இருக்குது, இந்த காட்டில் எங்கே இருந்தார் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீடியோவாக கவர் பண்ணி போடுறேன். நம்ம உள்ளே வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு தாத்தா கிட்ட கேட்டோம். ஏன்னா வய ரொம்ப வயசான தாத்தா, வயசான ஒரு ஒரு எழுபது வயசு இருக்கும். ஏன்னா ஆடு மேய்ச்சிக்கிட்டு அங்கேருந்து மாட்டை ஓட்டிகிட்டு வந்தார், காட்டு மாடெல்லாம் ஓட்டிகிட்டு கீழே போனார். அவர்கிட்ட கேட்டோம், தம்பி நான் அவர் சின்ன வயசில் இந்த பக்கம் வந்தாருப்பா, அவர் அவருக்கு ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வயசாக இருக்கும்போது இந்த பக்கம் வந்தார், நான் பார்த்தேன். நாங்கள் அப்போ கொண்டு போய் சாப்பாடெலாம் கொண்டு கொடுத்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் நாங்கள் அவர் வரதே விட்டுட்டார். ஏன்னா அதிக அளவில் பார்த்தீங்கன்னா எஸ்டிஎஃப் கே கேம்ப் போட்டு தங்கியதுனால இந்தாண்ட அவர் வரதே இல்லை. நாங்கள் அதோடு சரி அந்த ஒரு டைம் வந்து நாங்கள் அரிசி பருப்பு கொண்டு போய் கொடுத்தோம். அது தெரிஞ்சு எங்களெல்லாம் பிடிச்சி அடித்தாங்க. நாங்கள் அதுலேருந்து வந்து எதுவும் பொருளும் கொடுக்குறதில்ல, நாங்கள் பார்த்ததும் இல்லை. இந்த மேலே ஒரு குண்டுக்கல் பெரிய பாறை இருக்கும், அந்த இடத்துல வந்து ஒரு மூணு டைம் வந்து தங்கியிருந்தார் அப்படின்னு நியூஸ் வந்துச்சாமா. அதுக்காக நான் வந்து அவர் காட்டின வழியில் தான் வந்திருக்கேன். ஆனால் என்ன ஏகப்பட்ட கொசு இருக்குது, கடித்து தள்ளுதுங்க. அது இல்லாத கீழே வர வர பார்த்தீங்கன்னா காட்டு பன்னி அதுக்கு இதுக்கும் ஓடுதுங்க. இது வீடியோ அதை எடுக்கிறதுக்குள்ளே சரன்னு ஓடி போயிடுது. நம்ம வீடியோ எடுத்துகிட்டே வந்தோம்னாலும் நம்ம சவுண்டு அங்கே குச்சி சவுண்டு கேட்டதுமே அது பாட்டுக்கு ஓடுது. அந்த மரமடையெல்லாம் உடச்சிட்டு ஓடுற சவுண்டு நல்லாவே கேட்குது.
அதனால் நான் அப்படியே கொஞ்சம் பயந்துக்கிட்டு தான் வந்தேன். என் ஒண்டி பண்ணி பார்த்தீங்கன்னா அது என்ன பண்ணும், ஆள் ஆள் பக்கம் தான் ஏற்றிட்டு வரும். ரெண்டு பக்கம் அப்படியே பல்ல அந்த பல்லு பார்த்தீங்கன்னா கீழே அப்படியே நெட்டுக்கிட்டு நிற்கும். கீழே ஒன்று மேலே ஒன்று வந்து அடிச்சுதுன்னா நம்மளெல்லாம் எத்தனையோ பேர்த்த ஆட்டு ஆட்டு நாய் இதெல்லாம் அடித்து கிழிச்சு செஞ்சுக்குது. நம்மளாம் எங்கே மூலம் அதுக்கு. சரி, நான் உங்கள் இந்த வீடியோ பார்க்குறீங்களா, பார்த்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. வாட்ஸ்அப்பில் கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள், இல்லைன்னா உங்கள் ஃபேஸ்புக்கில் கொஞ்சம் ஷேர் பண்ணி விட்டிங்கன்னா நிறைய பேர் பார்ப்பாங்க, இன்னும் கொஞ்சம் பார்த்துட்டு உள்ளே வருவாங்க. சரி நண்பா, இந்த காட்டை உங்களுக்கு எப்படி இருக்குதுன்னு காமிக்கிறேன் பாருங்கள். அவர் எந்த குண்டுகள்னு சரியாக தெரியல. பார்த்தீங்கன்னா நிறைய கல் இருக்குது. அவர் காமிச்சது பார்த்தீங்கன்னா தடத்துலேயே கொடிக்கால் தடத்துலேயே போனீங்கன்னா அந்த அலங்காட்டுக்குள்ளே அங்கே கரெக்டாக அங்கே ஒரு பாறை இருக்கும். இந்த சின்ன சின்ன மரங்கள் மலைக்குள்ளே தான் வந்திருக்கேன். மலை மேலேருந்து பார்க்கலாம். கீழே பார்த்தீங்கன்னா ஓடை, பெரிய ஓடை போகுது. அதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆள் பேர் சேர்ந்தாலும் கட்டி பிடிக்க முடியாத அளவுக்கு சைஸ் மரம். இதெல்லாம் சின்ன சின்ன கொடிக்கால் உள்ள புதை இப்படி தான் இருக்கும். நம்ம உள்ளே இருக்கிறதே வெளியே ஆள் யாருக்கும் தெரியாது. அந்த அளவுக்கு அடர்ந்த. இப்போ மழை பெஞ்சிச்சு இல்லைங்களா, அதனால் பார்த்தீங்கன்னா வெறும் புதையாயிடுச்சு. சரி, நான் போய் பார்க்கல எப்படின்னு போய் பாருங்க. கல்லில் இருந்து இறங்கி இந்த கல்லில் தாங்க உட்காந்து இருந்தேன். கல்லில் தான் உட்காந்து இருந்தேன். மணி பார்த்தீங்கன்னா சுகராக இப்போ அஞ்சு மணி. கரெக்டாக ஒரு ஆறரைக்கெல்லாம் கீழே இறங்கிடணும். ஆறரைக்கெல்லாம் வந்துட்டு தம்பி, அதுக்கு மேலே அங்கே இருக்காது அப்படின்ட்டாரு. ஏன்னா ஆறரைக்குள்ளே கீழே போனால் தான் நமக்கு சேஃப்டி. இல்லைன்னா கொஞ்சம் இடைஞ்சல் தான். எங்கேங்க வெறும் புதை கல்லுன்னா வழி தேடி வந்துட்டுனான்னு தெரியல. வெறும் முள்ளாகுது. பாவிகளா, எதுலையோ வந்து மாட்டிக்கிட்டேன்னு நினைக்கிறேன். ஐயா, இந்த வாங்கல இப்படி தான் பிடிச்சிக்கும். பிடிச்சிக்கிட்டு நம்மளை விடவே விடாது. அது இல்லாத ஒரு நண்பர் ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தார், வீரப்பன் கரெக்டாக எங்கப்பா இருந்தார் அதை காட்டுன்னு. அப்படி காமிச்சிருந்தா எப்பயோ அவரை பிடிச்சிட்டு போயிருப்பாங்க. நான் அவர் உக்காந்த இடத்தெல்லாம் நான் போய் காமிக்க முடியும், இங்கே தான் உட்காந்துட்டு இருந்தார். இந்த மக்கள் சொன்னது மட்டும்தான் எனக்கு தெரியும். எனக்கு மட்டும் என்ன, நான் அப்போ என்ன போய் பார்த்துட்டா வந்தேன்? இல்லை, இங்கே இருக்கிறவங்கள கேட்பேன், இந்த இடத்துல இருந்தார் அந்த இடத்துக்கு போ அப்படிம்பாங்க. அதை கேட்டுட்டு வரதோட சரி. இப்போ எனக்கு சங்கு தான் நினைக்கிறேன். ஏன்னா இது வெறும் ரெண்டு முள்ளாக இருக்குது, தடம் வேறு இல்லை, ரொம்ப மோசமாக இருக்குது தடம். முன்னாடி காட்டுறேன், எனக்கு பின்னாடி காடெலாம் எப்படி இருக்குது பாருங்க, தடமே இல்லை, இதுதான். இப்போ எப்படி அந்த மலைக்கு போக போகிறேன்னு எனக்கே தெரியல. எப்படி இருக்குது பாருங்க.
குனிஞ்சிக்கிட்டே தான் உள்ளே போகணும்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. தடம் இல்லாத வழியில். அப்படியே அப்பா பனிக்குட்டி போகிற மாதிரி தான் நானும் போகிறேன். ஐயோ இப்படியெல்லாம் போக முடியாதுன்னு நினைக்கிறேன். சரி போய் ட்ரை பண்ணி பார்க்குறேன். ஆவறதாகட்டும். எங்கள் அக்கா மக்கா. ம் தெரியாதனமாக வந்து இங்கே சிக்கிக்கிட்டோமோன்னு நினைக்கிறேன். அவர் தடம் காமிச்சார், ரெண்டு தடம் பிரிஞ்சிச்சு. இப்படியே சைட்லேயே ஒரு தடம் போச்சு. இப்படி மேலே பார்த்தீங்கன்னா மேற்கு பக்கமாக ஒரு தடம் வந்ததுங்களா, அந்த தடத்துலேயே மேலே ஏறி வந்தேன். வந்தால் வெறும் பன்னிங்கெல்லாம் அந்த தாரெல்லாம் உளும்பி வச்சுருந்துச்சி, மண்ணெல்லாம் பறித்து வச்சுருந்துச்சி. அந்த வழியாக வந்துட்டு இப்போ வழி தெரியாமல் முழிக்கிறேன்னு நினைக்கிறேன். இப்படி கீழே போக முடியுமான்னு தெரில. பாருங்க எப்படி இதுன்னு. இதுதான் தடமா. இந்தா முன்னாடி தெரியுது பார்த்தீங்களா, அதுதான் தடம். இதெல்லாம் வந்து மண் அங்கங்கே பறித்து வச்சுருக்கு பாருங்க. எல்லாம் பன்னிக்குட்டிங்க. உங்களுக்கு காட்டு விலங்கு நான் வீடியோ எடுத்து அப்லோடு பண்ணணும்னா ஈஸிங்க. அது எனக்கு இவ்வளோ ரிஸ்கே தேவையில்ல. கீழேயே தண்ணி குடிக்க வரும். சாயங்காலம் டைமில் உட்காந்துட்டு இருந்தால் போதும். ரோட்டோரமாக உட்காந்துருந்தாலும் போதும். அது அதுங்கெல்லாம் வர டைம் தான். நான் உங்களுக்கு வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணிடுவேன். உங்களுக்கு இந்த இடத்த காமிக்கணுங்கிறதுக்கு தான் அங்கே ரிஸ்க் எடுத்தே வந்தேன். இங்கே இப்போ எல்லாம் அப்பயே சொன்னார் அவர், வெறும் எல்லாம் இண்டு முள்ளு தம்பி, கத்தி இல்லாமல் போக முடியாது, எல்லாம் வெட்டி விட்டு தான் மேலே போக முடியும் அப்படின்னாப்புல. அந் சரிங்க நான் போய் பார்க்குறேன் ஒரு எட்டு எதுக்கும் அப்படின்னு தான் வந்தேன். போய் பா உங்களுக்கு கீழே தடம் போகுது, அதில் போகுதானே என்னென்னு காட்டுறேன் பாருங்க. அப்படியே முல்ல டே சாமி, இங்கேயும் தடம் இல்லையே. எதில் போகணும்? நீங்களும் கேமரா ஆட்டாத பிடிங்கிறீங்க, நானாங்க ஆட்டுறேன். நடக்கும்போது தன்னால் ஆடுதுங்க. கல் செடி அது இதுன்னு மாட்டுச்சுன்னா ஆட தான் செய்யுது. என்னங்க பண்ணட்டும்? அடிங்கப்பா, சே முள்.
இங்கே ஒரு பாறை ஒன்று இருக்குது. இந்த பாறை இல்லைங்க, இதுக்கு மேலே ஒரு பாறை இருக்கும். ஆட்டுக்காரெல்லாம் தண்ணி குடிச்சுட்டு வாட்டர் கேனை போட்டு போய்க்கிறாங்க. அப்பயே அந்த தாத்தன் சொன்னார், வெறும் க கையில் எப்பட்றா ப பையில போவேறா பையில போவேனாரு. இதெல்லாம் நான் போய்க்கு வந்தால் தான் நான் பார்க்காத காடா அப்படின்னு. நீ போய் கழட்டுனே எனக்கு தெரியும், இந்த அந்த கத்தி கூட எடுத்து போ போயிட்டு வந்துடு அப்படின்னாப்லையா. சரி பெரிய மனுஷன் சொல்கிறாரு, கொஞ்ச நாள் கேட்கணும். கேட்கலின்னா இப்படி தான் கத்திருந்தா இப்போ இதை அரைக்கி விட்டு இந்த இடத்துல உள்ளே பூந்து போகலாமா? ஓ ம் அடக்கா நேரம் விட்டுதே. இந்த ஏரியா எப்படி இருக்குது பாருங்க. இப்போ தான் வந்து கொஞ்சம் ஹைட்டான மரம் இதெல்லாம் உள்ளே இருந்தாலும் தெரியாது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கிராமத்தில் இருக்கிறவங்களுக்கும் அவருக்கும் தொடர்பு இருக்குது. இப்போ தான் எல்லாம் தெரியுது. எல்லாம் நான் தம்பி நான் வந்து அவர் உசுரோடு இருக்கும்போது, அவர் சின்ன வயசாக இருக்கும்போது இங்கே வந்தார், வந்தாப்புல நான் வந்து சாப்பாடு அரிசிலாம் வாங்கி கொண்டு கொடுத்து எங்களுக்கெல்லாம் காசு கொடுத்தாப்புல அப்படிங்கிறாங்க. எல்லாம் காசு வாங்கி தின்னுபிட்டு காட்டி கொடுத்துக்குதுங்க. சரி அவங்க அன்னைக்கு பசி என்ன பண்ணுவாங்க, காசை வாங்கி சாப்பிட்டுட்டு காட்டி கொடுத்தாலும் கொடுக்காட்டியும் அடி விழுவுது. அவர் சொன்ன பாறை இங்கே இருக்குங்க, பெரிய பாறை. அது உள்ளே அந்த செடியெல்லாம் மறைச்சிட்ருக்கு. இப்போ அந்த பாறைக்கு போகணும்னா இந்த வழியாக இங்கே ஏதோ சந்து இருக்கும், அதில் தான் பூந்து போகணும். வாங்க காட்டுறோம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அந்த புதை மரம் அப்படி எப்படி இருக்குன்னு இப்போ பார்த்தீங்கன்னா சரியாக ஒரு அஞ்சே கால் இருக்கும். அஞ்சே காலுக்கு பார்த்தீங்கன்னாவே இருட்டாகி போச்சு. உள்ளே வெளிச்சம் இருக்குது, வெளியில் அந்த காட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அலங்காட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா வெளிச்சம் இல்லை, மேலேருந்து சூரிய வெளிச்சம் இறங்கலை. அந்த கல்லுக்கிட்ட போகிறது தான் பயம். ஏன்னா கல்லுக்கிட்ட அதிகமாக எதுவும் இல்லைன்னா வந்து எதுனா அண்டு நாள் அண்டிக்கும். மங்குளி அது பெரிய பாறை பங்காளி. நான் ஏதோ அந்த ஐயா சொன்னார். முள்ளு முள்ளு மாட்டிக்கிட்டேங்க, அதான் நின்றுட்டேன். இங்கெல்லாம் ஒன்றும் இல்லை. நல்லா தண்ணி குடி கீழே போயிருக்கோம். அவ்வளோ சீக்கிரம் இங்கே நிற்காதுங்க, தண்ணி இல்லை. ஐயா சொன்ன பாறையை நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். வீரப்பன் அவர்கள் இருந்த தங்கியிருந்த வனத்துக்கு வந்துட்டோம். இந்த பாறைக்கு மேலே போகிறது தான் இப்போ ரிஸ்க்கு. இப்போ எந்த வழியில் நான் போவனே தெரில. நான் கீழே இருக்கேன், எனக்கு மேலே அங்கே இருக்குது அம்மா முள்ளு. எனக்கு மேலே அந்த பாறை அங்கே இருக்குது. சரி, இந்த இதில் ஒரு தடம் போகுது, இதில் போய் பார்க்குறேன் தடம் நமக்கு கிடைக்குதா என்னன்னு. பயங்கர ஃபன்னாக இருக்குது இன்றைக்கி. ஃபன்னெல்லாம் இருக்காது இன்றைக்கி, எதுக்கிட்டையாவது கடி வாங்க போகிறோம். காட்டு சிரிக்கி காட்டு சிரிக்கி காட்டுக்குள்ளே மாட்டிக்கிட்டு பாட்டு கேட்குதா? பாட்டு சரி. தெய்வமே தடம் இல்லையே, கருணை கடலே எங்கே உள்ளார்? வாங்க பண்ணி போகிற மாதிரி போவோம். சோபா அந்த கல்லுக்கு எப்படி போகிறதுன்னு தான் தெரில. அதுக்கு பேசாமல் இந்த ஐயா கிட்ட கத்தி வாங்கிட்டு வந்திருந்தா கூட வெட்டிவிட்டு வெட்டிட்டு தடம் பண்ணி போயிருக்கலாம் போல இருக்குது. ஒரு கிறுக்கு பையங்கிற சரியாக இருக்குது. சர சர சரன்னு உலம் ஓடுதுங்க, என்னன்னு தெரியலிங்க. அந்த புதையிலேருந்து இங்கேருந்து வரும்போது எல்லாம் ஓடுச்சு. இந்த பன்னிக்குட்டிங்களாக தான் இருக்கும். அதுங்க தான் குட்டி போட்டு வச்சு வெள்ளாமை காட்டை வந்து நாசம் பண்ணி வைக்குதே. அதுக்கு எப்படி போயிருப்பாங்க எனக்கே தெரில. அடியங்கப்பா, இந்த கல்லில் ஏறவும் முடியாது. இல்லை ஏதோ ஒரு தடத்தில் தான் மேலே போயிருப்பாங்கன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. சும்மாலாம் போயிருக்க முடியாது, வாய்ப்பு இல்லை. இப்போ நம்ம அதுக்கு போயே ஆகணும். ரெண்டுக்கு சென்ட்ரு இருக்கேன். இந்த குருவி தான் கத்திக்கிட்டு இருக்குது, கிரிச்சு கிரிச்சுன்னு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் நான் ம் இந்த ஏரியாவில் இண்டு முள் இல்லைன்னா ஏறி ஓடி போயிடலாம். அந்த முள்ளுக்கிறதுனால தான் ஏற முடியல. தெய்வமே, அங்கே போகணும் தெய்வமே, அதுக்கு ஏதோ ஒரு வழி கிடைக்கும். வாங்க, கஷ்டப்பட்டாவது ஏறி பார்த்துருவோம். ஏறுறதுன்னு முடிவாயிடுச்சு. ஏதோ ஒரு வழி இல்லாமையே போவோம். இது ஒரே வழி தான் இருக்குது. ஆனால் என்ன முள்ளுங்க இருக்குது, இதுங்களை மீறி எப்படி ஏறுறது? சரி பார்ப்போம். இப்படியே போனோம்னா நம்ம வந்த வழி போயிடலாம். இங்கே ஒரு கல் கட்டு கட்டி வச்சுக்கிறாங்க பார்த்தீங்களா? இதெல்லாம் வந்து உட்காந்து வேட்டையாடுற இடம். அப்பா சீக்கிரம் கீழே போய் சேர்றோமோ அவ்வளோ சீக்கிரம் நல்லது. வேட்டையாடுறாங்கன்னா அந்தளவுக்கு காட்டு விலங்குகள் அதிகம்னு தெரிஞ்சுக்கங்க. எனக்கு முன்னாடி பாருங்க எப்படின்னு முள் கிழிச்சு கையெல்லாம் பிளட்டு வருது, பிளட்டு ரத்தம் சிந்துகிறேன். ஒருத்தன் என்னங்கிறான் கமெண்டில் வந்து கேவலமாக பதில் சொல்கிறானுங்க. அவனுங்களுக்கு நான் போய் என்ன பதில் பேசிட்டோம், பைத்தியக்காரன் கத்துறானுன்னு சொல்லி விட்டுற வேண்டியதான். அப்படியே நிறைய கமெண்ட்ஸ் ஆஃப் பண்ணி வச்சுக்கிறேன், இவனுக்கு பைத்தியக்காரங்களாட்ட வந்து கத்திட்டு இருக்கிறானுங்களேன்னு. அவங்க கூட ஒரு விஷயம் சொல்லணும்னு மறந்து போயிட்டேன். என்னென்னு கேட்டிங்கன்னா, இது வீரப்பன் அவர்கள் வச்ச பணத்தை நான் எடுத்து செலவு பண்ணலான்னு வந்திருக்கிறேனாமா. இல்லே, அவர் வச்ச பணத்தை இங்கே இருக்கிற ஃபாரஸ்ட் கார்டே எடுக்க முடியல. நான்லாம் எடுத்து செலவு பண்ணி வீட்டை கட்டி அதெல்லாம் நம்ம மோடி ஐயா பார்த்து விட்டுட்டு போயிட்டார் பெரிய வேலையாக. தெரியுதுங்களா? என்ன பண்ணி விட்டு போயிட்டார்? மொத்தமாக சோலி முடிச்சு விட்டு போயிட்டார், பணமே செல்லாதுன்னு. ஆனால் நீங்கள் என்னடானா அந்த பணத்தை இன்னமும் ஞாபகம் வச்சுட்டு கேட்குறீங்கன்னா நீங்கள் எவ்வளோ பெரிய கூறு கட்டவங்களா இருப்பீங்க இருப்பீங்க. நான் இதில் வந்தேன், எனக்கே தெரியல எதுலேயோ வந்தேன், தடம் இல்லையும் மறுபடியும் மறுபடியும் தடம் இல்லாத இடத்துல வந்து மாட்டிக்கிறேனே. இப்போ தான்ப்பா அந்த தடம் வந்துச்சு. ம் இப்போ தானே அந்த தடத்தில் நான் வந்தேன். பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி தான் வந்தேன். கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்களா ஒரே ஒரு அடி தடம் மாறினேன், தடமே மாறி போச்சு. நான் வந்த மலையை காட்டுறேன் பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. நான் பொய் சொல்லுவேன்னு நினைப்பீங்க. ஆ இது வந்து எவ்வளோ பெரிய ஹைட்டு அந்த கல் தெரியுதுங்களா, அந்த பாறை? அதெல்லாம் வந்து அவர் தங்கியிருந்து போன இடம். நம்ம போனது பார்த்தீங்கன்னா அதான் இங்கே ஒரு பாறை தெரியுது பார்த்தீங்களா, இந்த இடத்துல ஒரு பாறை. அந்த இடத்துக்கு தான் நம்ம போனோம். அந்த அதுக்கு மேலே நம்ம ஏற இந்த இடம் பார்த்தீங்கன்னா ஒரே செங்குத்தாக இருக்குது, ஏற முடியல. இப்படியே சைட்லேயே வந்து அதுக்கப்புறம் தான் தடம் அங்கே இருக்குது, மேலே இருக்குது. அப்போ தான் நம்ம மேலே போக முடியும், இல்லைன்னா போகிறதுக்கு வழியே இல்லை. முள்ளுங்களும் கிழிச்சு அப்பா சாமி சரியான கிழிச்சல். இந்த இண்டு முள்ளெல்லாம் கிழிச்சு வச்சுக்குது கையை, பழம் பழமாட்டம். காய் தட்டைக்காயோ இது ஒரு காய் இருக்கு. இது என்ன காய்? இது என்ன காய்ங்க? உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு வித்தியாசமாக இருக்குது இந்த காய் பாருங்க, என்ன காயாக இருக்கும்? நம்ம வந்தேன்னு சொன்னால் யார் நம்புகிறா? அந்த கல்லுக்கு ஒருத்தனே தான் வந்திருக்கேன். இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் அரை மணி நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இருட்டாயிரும். நான் கீழே போகிறதுக்கே ஒரு முக்கால் மணி நேரம் ஆயிரணும். வழி தேடி இப்போ கண்டுபிடி இருட்டாயிடுச்சுன்னா சுத்தமாக வழியும் தெரியாது. உங்கள்கிட்ட பேசிக்கிட்டே நின்றுக்கிட்டு இருந்தேன்னா வச்சுக்க சுத்தம் இங்கேயே இன்றைக்கி நான் மாட்டிடுவேன். அதனால் வழி கடந்து வந்தோமா எதில் வந்தோம்னு எனக்கே தெரில. அட பாவிகளா, அப்போ அதுதான் அந்த பக்கம் தான் தடம் நினைக்கிறேன். சரி, இது இதுலேயே இதுலையாவது பூந்து போவோம், எங்கேயாவது தடம் இருக்கும். தடத்தை நம்ம தான் ரெடி பண்ணி வச்சுக்கணும். தடம் தான் அங்கே போகுது. அடியே எங்கள் அப்பா ஐயையோ வந்து சென்று விட்டேன். அடங்கொம்மால தடை வந்துக்குதுங்க. நான் அப்படி உள்ளே பூந்து வந்துக்கிறேன். என்ன மாதிரி ஒரு கிறுக்கன் யாருமே இல்லை. சரி போகலாம் வாங்க. என்னது அப்படியே ஒரு தடம் போகுது, இப்படி ஒரு தடம் போகுது. ஐயோ அட சூப்பரப்பு வந்து சிக்கிக்கிட்டேன். தடம் இல்லை. ம் ம் இந்த இங்கே ஏதோ தடம் போகுதான்னு பார்க்கலாம் வாங்க. தடம் கிடைக்காமையே போயிடும் நமக்குன்னு. அடே எங்கள் அப்பா முள்ளு குத்தி கிழிக்குது. தாம் தடம் இப்படியே போக வேண்டியதுதான். ம் பார்த்தீங்களா தார் ரோடு எப்படி இருக்குது? சும்மா காரு சர்றன்னு போகும். கொஞ்சம் டச் பண்ணிட்டா கூட ஐம்பதாயிரம் கூட பத்தாயிரம் கூட பணத்தை கேட்குறாங்க. நீங்கள் வந்து கேட்க சொல்லி பார்க்கலாம். எப்பா நானே நடக்க முடியல, இதில் வேறு நீங்களும் வரேன் வரேங்கிறீங்க. நீங்கள் நடப்பீங்களா? அந்த பூச்சி சவுண்டு பாருங்கள், ரொம்ப மோசமாக இருக்குது. அதை இப்போ காதில் கேட்கும் போதே பயமாக இருக்குது. இதில் நீங்கள் வேறு வந்து உங்களை கூட்டிக்கிட்டு நீங்களும் பயந்து எதுக்கு உங்களுக்கு இந்த வேண்டாத வேலை? ம் கள்ளி மரமே சாஞ்சு கிடக்குது. சரி இது என்னது? இதுதான் தடம் வந்து எப்படி இருக்குது? பாவிகளா ஐயா, இது தடம் இல்லையா ஐயா?
இதுலையோ வந்துட்டு மறுபடியும் மறுபடியும் தேவையில்லாத இடத்துலையே வந்து வந்து அப்பா சிக்கிக்கிறோம் அப்பா. எனக்கு பின்னாடி ஒரு பாறை தெரியுது பார்த்தீங்களா? இந்த பாறை தான் வந்து மேலே வந்து ஒரு அவர் இருக்கிற காலகட்டத்தில் இங்கே வந்து தங்கியிருந்து கிராம மக்கள் இங்கே வந்து சாப்பாடு கொடுத்ததா ஒரு பெரியவர் அப்படி தான் சொல்லிட்டு போனார். அப்படிங்கிற அதனால் இந்த பாறைக்கு நான் மேலே போய் வீடியோ எடுக்கலான்னு வந்தேன். இந்த பாறை ஃபுல்லும் கா மேலே போயிட்டு உங்களுக்கு ஃபுல்லும் கவர் வேணும்னா இந்த வீடியோவுக்கு எவ்வளோ லைக் வருதோ கமெண்ட்ஸ் வருதோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நான் அடுத்த வீடியோ ரெண்டாவது பார்ட்டில் இந்த வீடியோ ஃபுல்லாக அப்லோடு பண்ணுறேன். இப்போ இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள் எப்படி இருக்குதுன்ட்டு. கீழே நம்ம வந்தது நம்ம எப்படி இந்த இடத்துக்கு வந்தோம் கண்டுபிடிச்சோம் அப்படிங்கிற வரைக்கும் அந்த வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். மறக்காமல் பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு கீழே போகும்போது காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். மணி பார்த்தீங்கன்னா இப்போ ஆறு ஆயிடுச்சு. இதுக்கு மேலே நம்ம இங்கே இருந்தோம்னா நமக்கு டைம் சரியில்லைன்னு தான் அர்த்தம். இந்த பாறை தாங்க. இதுக்கு மேலே நான் போய் உங்களுக்கு வீடியோ எடுத்து அப்லோடு பண்ணுறேன். ஆனால் எனக்கு தெரிஞ்சு இது ஒரு பத்தாயிரம் பேர்னாவது வியூஸ் போயிருந்தால் போதும். வெறும் பத்தாயிரம் வியூஸ் போயிருந்தால் போதும் உங்களுக்கு. நான் அப்லோடு பண்ணிடுறேன். அம்மா இப்போ தான் பன்னியெல்லாம் ஓடிச்சு இந்த வழியில் பூந்து. இதுதான் தடம், இப்படி தான் இருக்கும். ஓ, அந்த பாறை தெரியுது பார்த்தீங்களா? அதுதான் அந்த பாறை. அங்கேருந்து பார்த்தோம்னா மொத்த ஏரியா டோட்டலும் உங்களுக்கு அவ்வளோ அழகாக தெரியும். இந்த வழி எனக்கு தெரியாது. கீழே ஒரு பெரியவர் ஆட்டோ ஓட்டிகிட்டு வந்தார். அவர்கிட்ட கேட்டு அம்மா முள் பாருங்க, ரெண்டு முள்ளுக்கிட்ட மாட்டுனா போல தான். இப்போ இருட்டு கட்டிடுச்சு பார்த்தீங்களா? இதுக்கு மேலே நான் கீழே வந்து ரெண்டு கிலோமீட்டர் வெளியில் போகணும். அது வரைக்கும் எதுவும் என் கண்ணுலேயும் தெம்படக்கூடாது, குறுக்கவும் எதுவும் வந்துடக்கூடாது அப்படின்னு தான் நான் போயாகணும். கீழே போகிற வரைக்கும் பயத்திலே தான் போயாகணும். ஏன்னா என்ன இருக்குது எது இதுன்னு தெரியாதுல்ல. மணி பார்த்தீங்கன்னா இப்போ அஞ்சு முக்கால், ஆறு மணிக்கெலாம் கீழே போயிருக்கேன் நான். இன்னொரு பாஞ்சு நிமிஷத்தில் நான் கீழே போகணும். ஏன்னா இப்போல்லாம் சீக்கிரம் சீக்கிரம் இருட்டு கட்டிக்குது. இதுதான் வந்த வழி.
அப்படிங்கப்பா கிழிக்குதுப்பா சாமி. ஆயா போட்டு கிளி கிளி கிழிக்குது அப்பா அப்பா.